36 வருஷம் நம்ம தமிழ்நாடு காவல்துறை, கர்நாடகா காவல்துறை, இந்திய இராணுவம் எல்லாரையும் சிதற விட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க போகலாம்.
36 வருஷம் கர்நாடக காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, இந்திய ராணுவம் இத்தனையும் சேர்ந்து வீரப்பனுடைய மயிரை கூட புடுங்க முடியல. மோர்ல விஷம் கலந்து கொடுத்து வீரப்பன் செத்த பிறகு 2 நாள் கழிச்சுதான் வீரப்பனோட மீச மயிரை இந்த காவல்துறை புடுங்குறாங்கிறது வரலாறு.
ஏ பேய் நடுங்கும், புயல் நடுங்கும், உள்ள வந்த முனி நடுங்கும், சாமி கூட இங்க வந்தா சத்தியமா கொலை நடுங்கும். முள்ளு அலங்காட்டுக்குள்ள 36 வருஷங்களா ஓடி ஓடி அலைஞ்ச பாதம் ஓஞ்ச இடம் இந்த இடம்.